Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அதிரடியான நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய 2024 அக்ஷய திருதியில் 100 ஆண்டுகளுக்கு பிறகு அக்ஷய திருதி அன்னைக்கு கஜகேசரி ராஜயோகமானது உருவாயிருக்குங்க. இந்த யோகமானது 3 ராசிக்காரங்களுக்கு இனி சொர்க்கத்தை காட்ட போகுதுங்க. எந்த 3 ராசிக்காரங்களுக்கு சொர்க்கத்தை காட்ட போகுது அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல அக்ஷய திருதி அன்னைக்கு 100 ஆண்டுகளுக்கு பிறகு உருவான இந்த கஜகேசரி ராஜயோகத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த யோகம் இருக்கா இல்லையா என்பதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, கஜகேசரி யோக பலன்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா என்பதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கஜகேசரி ராஜயோகத்தை பற்றி உருவாகிறத வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். இந்த ஆண்டு மே 10 இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதி பண்டிகையானது கொண்டாடப்பட்டுருக்கு. இந்து மதத்தில் அக்ஷய திருதி இன்றைய பண்டிகை மிகவும் சிறப்பு வாய்ந்தது, மிகவும் சக்தி வாய்ந்தது என்று சொல்லப்படுது. ஒவ்வொரு ஆண்டுமே சித்திரை மாதத்தில் தமிழ் பஞ்சாங்கத்தின்படி சுக்ல பட்சத்தில் திருதியை திதியில் அக்ஷய திருதி விழா கொண்டாடப்படும். இன்று அந்த நாளுங்க. இன்றைய அக்ஷய திருதி நாளில் எந்த ஒரு மங்களகரமான பொருள் வாங்குவதும் மற்றும் மங்களகரமான வேலைகளை தொடங்குவதும் இன்று நாம் தாராளமாக செய்யலாம். இந்த முறை அக்ஷய திருதி மிகவும் சிறப்பானது என்று சொல்லப்படுது. ஏன்னா இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அக்ஷய திருதி, அதனால் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகவும் சிறப்பான நாளாக சொல்லப்படுது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று ஒரு அதிசயம் கூட நடக்குது. அது என்னன்னா, இன்று கஜகேசரி ராஜயோகமானது உருவாகுது. இந்த கஜகேசரி ராஜயோகம் அக்ஷய திருதி விழாவோடு சேர்ந்து வந்திருக்கிறது. குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு இனி நிறைய சொர்க்கம் வந்து கிடைக்க போகுது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய மாபெரும் அதிசயம் இந்த அதிசயம். 2024 அக்ஷய திருதி என்று கஜகேசரி ராஜயோகம் உருவாகிறது ரொம்ப ரேரு. இந்த கஜகேசரி ராஜயோகம் வேத ஜோதிடத்தில் வந்து மிகவும் மங்களகரமான யோகமாக கருதப்படுது. குரு மற்றும் சந்திரன் இணையறதுனால இந்த யோகமானது உருவாகுது. வேத ஜோதிடத்தின்படி குரு மற்றும் சந்திரன் நட்பு ராசிகளாகும். இப்படிப்பட்ட இந்த நட்பு கிரகங்கள் இணையும் போது அக்ஷய திருதி நாளில் இந்த கஜகேசரி ராஜயோகமானது இந்த கிரகங்களால் உருவாகி இருக்கு. உருவாகி இருக்கக்கூடிய இந்த அதிரடி கஜகேசரி ராஜயோகத்தினால சில ராசிக்காரங்களுக்கு லக்ஷ்மி தேவி, சந்திரன் மற்றும் தேவகுரு ஆகியோருடைய ஆசி முழுமையாக கிடைக்குது. இந்த நாளில் கஜகேசரி யோகம் தவிர சூரியனும் சந்திரனும் உச்ச ராசியில் இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்பெஷல் விஷயமாக கருதப்படுது. இப்படி பல சிறப்புகள் இருக்கக்கூடிய இன்ற நாள் அன்னைக்கு உருவான இந்த கஜகேசரி ராஜயோகத்தில் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை தெரிஞ்சுக்குங்க.
ஸோ இவ்வளோ நேரம் கஜகேசரி ராஜயோகம் என்னங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த யோகத்தினால எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்றைய அக்ஷய திருதியை பற்றி நிறைய பேர் ஏன் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டவுட் கேட்டிருக்கீங்க. ஸோ ஏன் தங்கம் வாங்கணும் அப்படின்னு டவுட்டை வந்து இப்போ இந்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். அக்ஷய திருதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுது. ஏன்னா அக்ஷயம் என்றால் அழிவில்லாதது என்று பொருள். இன்று நாம் பண்ணக்கூடிய எந்த விஷயங்களுக்கும் அழிவே இல்லாமல் இருக்கும். அதனால தான் இன்று தங்கம் வாங்குறது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. ஸோ இன்று நாம் தங்கம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அழிவில்லாமல் இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறது ஃபாலோ பண்ணப்படுது. ஸோ இப்போ தங்கம் வாங்குறதுக்கு ஏன் வாங்கணும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கிட்டிங்களா? இப்போ அடுத்ததாக இந்த அக்ஷய திருதியில் உருவான இந்த யோகத்தினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 2024 இன்றைய அக்ஷய திருதி அன்று மேச ராசிக்காரங்களுக்கு கஜகேசரி ராஜயோகம் உருவாயிருக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன யோகம் உருவாயிருக்கு, உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இந்த யோகத்தில் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சுக்குங்க. அக்ஷய திருதியான இன்று கஜகேசரி ராஜயோகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேகமாக உருவாயிருக்கு. மேசராசிக்காரங்க இதனால் உங்களுக்கு உச்சபட்ச பலன்களை பெறுவதற்கு ஒரு சுப வேலை என்று கூட சொல்லலாம். இந்த யோகம் மூலம் நீங்கள் திடீரென்று பணம் பெற முடியும், திடீரென்று பணக்காரரும் ஆக முடியும். இது உங்கள் நிதிநிலையில் முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். நிதிநிலையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சாதிக்க முடியும். வாழ்க்கையில் பல விதங்களில் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். வாழ்க்கையில் இப்படி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படல, எல்லா தடைகளும் நீங்கி பல விதங்களில் மகிழ்ச்சி இருக்கும். சம்பளம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய திறமையால் அனைவரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் பக்கம் சாய்வாங்க. உங்கள் தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். அதை விட நீங்கள் வியாபாரம் செய்யும்போது நல்ல லாபத்தை பெற முடியும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள்லாம் செய்யலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்துறது போன்ற எது வேணாலும் செய்யலாம். இந்த யோகத்தினால இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவதாக 2024 அக்ஷய திருதியான இன்று கடகராசிக்காரங்களுக்கும் கஜகேசரி ராஜயோகம் உருவாயிருக்கு. கடகராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான யோகம் உருவாயிருக்கு, இந்த யோகத்தினால நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மே 10ஆம் தேதி இன்று அக்ஷய திருதி அன்று உருவாயிருக்கக்கூடிய இந்த கஜகேசரி யோகம் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான யோகம் என்று சொல்லலாம். பிரசாதம் கூட கிடையாது, வரப்பிரசாதமான யோகம் என்று சொல்லலாம். இந்த யோகம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்து தரும். நீங்கள் பண்ண எல்லா வேலைகளுக்கும் வெற்றி இப்போ குவிய போகுது. ஒரு நல்ல நாளில் தொடக்கமாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். பல நல்லதுகள் இனி உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும்.
ஏதோ ஒரு காரணத்தினால இதுவரை முடங்கி கிடந்த உங்களுடைய வேலை இப்போது வேகம் பெறும். எல்லா வேலைகளையும் டக்குன்னு உங்களால் முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் கூட முன்னேற்றங்கள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தொழில் வியாபாரத்தை அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகவும் முடியும். நிதி பிரச்சனைகள் இருக்கிறது எல்லாமே ஒவ்வொன்றாக இந்த டைம் தீரும். குடும்ப உறுப்பினர்களிடையே இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமணம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்கும். அதுவும் நீங்கள் ஆசைப்பட்ட வேலை கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு உடல் ரீதியாக எல்லா பிரச்சனைகளும் சரியாகி ஆரோக்கியம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த கஜகேசரி யோகத்தினால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் நீங்கள் பெறுவீங்க என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த 2024 அட்சய திருதி அன்று சிம்ம ராசிக்காரங்களுக்கும் கஜகேசரி யோகமானது உருவாயிருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கஜகேசரி ராஜயோகம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அக்ஷய திருதியான இன்று கஜகேசரி ராஜயோகம் உங்கள் ராசிக்கு முழுசாக அமைகிறது. சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு அபரிவிதமான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஏதோ ஒரு காரணத்தினால முடிக்கப்படாமல் இருந்த முக்கியமான பணிகள் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் பணிகளை விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிக்க முடியும். அதிலிருந்து நீங்கள் மகத்தான பலன்களையும் பெற முடியும். நீங்கள் மகத்தான பலன்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறுவீங்க. நீங்கள் தொழில் செய்கிறதாக இருந்தீங்கன்னா தாராளமாக இப்போ தொழில் செய்யலாம். இந்த டைம் சில நல்ல லாபம் உங்களுக்கு ஈட்ட வாய்ப்பு கிடைக்கும். அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடந்த பல நாட்களாக வேலை மாற்றம் பற்றி யோசித்து கொண்டிருந்தீங்கல்ல, அந்த யோசனையை இப்போ முழுசாக செயல்படுத்துங்க. இப்போ நீங்கள் செயல்படுத்தும் போது உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதார நிலை முன்பை விட வலுவாக இருக்கும். பொருளாதார நிலை வலுவாக இருக்கிறதுனால பொருளாதாரத்தை சேமிக்க பார்க்கணும். பொருளாதாரம் இருக்குங்கிறதுக்காக செலவுகள் இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது. பொருளாதாரம் நிறைய சேமிக்க பண்ணணும். ஸோ பொருளாதாரம் எந்த அளவுக்கு சேமிப்பு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃப்யூச்சர் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆரோக்கிய ரீதியாக எந்த குறையும் இருக்காது. மொத்தத்தில் இந்த கஜகேசரி ராஜயோகம் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலனை கிடைக்க செய்யும். ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்குமே இந்த கஜகேசரி ராஜயோகம் செல்வ செழிப்பை கொடுக்க போகுது. அதுவும் ரொம்ப பிரம்மாண்டமான செல்வ செழிப்பை கொடுக்க போகுது. மற்ற ராசிக்காரங்களுக்கு கஜகேசரி ராஜயோகம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக கஜகேசரி ராஜயோகம் அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இருக்குது. ஆனால் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு உச்சமாக இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சதுக்கேற்ப இந்த கஜகேசரி ராஜயோகத்தை உங்களுக்கு வாழ்க்கையில் பயன்படுத்திக்கோங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களோட ராசி இருந்ததுன்னா அவங்க ராசிக்கு இந்த கஜகேசரி ராஜயோகத்தை பற்றி தெரிஞ்சு இந்த ராஜயோகத்தில் பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.